ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தனுசு ராசி நேயர்களுக்கு. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். சுயநலமின்றி பிரதிபலன் எதிர்பாராமல் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்து பதினொன்றில் சஞ்சரித்த நிழல் கிரகங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் ராகு, தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் கேது சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். கூடுதல் பணி சுமை காரணமாக ஓய்வு நேரம் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். பல்வேறு பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மற்றவர்கள் செய்ய வேண்டிய பணியும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தற்போது இருக்கிறது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. சர்ப்ப கிரகங்கள் கேந்திரங்களில் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை தந்தாலும், ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு என்பதால் உங்களுக்கு பணவரவுகள் மிக சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருந்து உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய திட்டங்களை போட்டு சந்தையில் ஒரு கௌரவமான நிலையினை எட்டுவீர்கள். தொழில் முன்னேற்றத்திற்காக கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை தற்போது பைசல் செய்ய முடியும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து புதிய கிளைகளை நிறுவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த தொழில் நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து மிகவும் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். ஒரு சிலர் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பினை பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். இதுநாள் வரை குரு ராகு இணைந்திருந்தால் ஒரு சில தேவையற்ற இடையூறுகளை சந்தித்தீர்கள். தற்போது குருவை விட்டு ராகு விலகிவிட்டதால் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி, பூர்வீக சொத்து வகையில் கூட ஒரு சில சாதகமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய நிலை வரும் நாட்களில் ஏற்படும். உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் கூட ஓரளவுக்கு விலகி எதிலும் தெம்போடும் சுறுசுறுப்போடும் செயல்படுவீர்கள்.
ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குரு மாற்றத்திற்கு பிறகு பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். குரு ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சனி மிக மிக சாதகமாக இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் நீங்கள் பெறுவீர்கள். ஒரு சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் உங்கள் தனித்திறமையால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய பலமும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அடையக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். உடற்பயிற்சி செய்வது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது உத்தமம். தேவையற்ற மனக்குழப்பங்களால் நிம்மதி குறைவு உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும் என்பதால் எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சுமாராகத்தான் இருக்கும். விட்டு கொடுத்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும் என்பதால் உங்களது அனைத்து தேவைகளும் எளிதில் பூர்த்தியாகும். ஆடம்பரமான வாழ்க்கை ஏற்படும். குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். சுபகாரிய முயற்சிகளில் வரும் நாட்களில் நற்பலன் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பளு காரணமாக உடல் அசதி இருந்தாலும் கௌரவ பதவிகளை அடைய முடியும். எதிர்பார்க்கும் உயர்வுகளும் விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் எடுத்த பணியை குறிப்பிட்ட நேரத்தில் சிறப்பாக முடிக்க முடியும். உயர் அதிகாரிகள் ஆதரவால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வரும் நாட்களில் சிறப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைந்து படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் என்றாலும் நீங்கள் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு உண்டு. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்யும் காரியங்களில் சாதிக்கும் யோகம் உண்டாகும். கூட்டாளிகள் ஆதரவு சற்று சுமாராக இருக்கும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியூர் வெளிநாடு மூலம் எதிர்பார்க்கும் லாபம் ஓரளவுக்கு கிடைக்கும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் பொருளாதார அனுகூலம் உண்டு. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும் காலம் என்பதால் கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நற்பலனை அடைய முடியும். கொடுத்த கடன்களை வசூலிப்பதில் இழுபறி நிலை நீடித்தாலும் தக்க நேரத்தில் திரும்பி வரும். பண விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதில் சிந்தித்து செயல்பட்டால் நற்பலன் கிடைக்கும். உடன் இருப்பவர்களை சற்று அனுசரித்து சென்றால் எந்த நெருக்கடிகளும் இன்றி அன்றாட செயல்களை செய்ய முடியும்.
அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும் என்றாலும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இடையூறுகள் உண்டாவதால் அவர்களின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். பத்திரிகை நண்பர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது உத்தமம். நீங்கள் எதிர்பார்க்கும் கௌரவ பதவிகள் தேடி வரும். கட்சி பணிகளுக்காக நிறைய செலவு செய்ய நேரிடும் என்றாலும் பணவரவுகள் தக்க நேரத்தில் கிடைக்கும். உடன் பழகுபவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சிறப்பாக இருந்து சந்தையில் விளைபொருளுக்கு ஏற்ற விலை கிடைக்கும். காய், கனி, பூ போன்றவற்றாலும் கால்நடைகளாலும் எதிர்பார்க்கும் லாபம் கிட்டும். சில இடங்களில் நீர்வரத்து குறைந்தாலும் புதிய யுக்தியை பயன்படுத்தி உங்களது விவசாய பணிகளை சிறப்பாக செய்வீர்கள். அரசு வழியில் மானிய உதவிகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் என்றாலும் கூலி ஆட்கள் ஒத்துழைப்பு நன்றாக இல்லாத காரணத்தால் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு ஏற்படும். வரவேண்டிய பணத்தொகைகள் தக்க நேரத்தில் கிடைப்பதால் கடந்த கால கடன்கள் பைசலாகும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன்கள் உண்டாகும். சுகபோக வாழ்வை அனுபவிக்க இடையூறு ஏற்படும். இசைத்துறைகளில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டாகும். பெண்களுக்கு உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புத்திர வழியில் மகிழ்ச்சி தரும் நல்ல செய்தி கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பதால் அவர்கள் மூலம் ஓரளவுக்கு ஆதாய பலனை அடைய முடியும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சற்றே மந்த நிலை உண்டாகும். முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் மட்டுமே நற்பலனை அடையலாம். தேவையற்ற நட்புகளால் வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது உத்தமம். கல்வி ரீதியாக மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனம் தேவை. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது, நிறம் மஞ்சள் பச்சை, கிழமை வியாழன் திங்கள், கல் புஷ்பராகம், திசை வர கிழக்கு, தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்: தனுசு ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு நான்கில் ராகு பத்தில் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, சனிக்கிழமைகளில் தேங்காய் உளுந்து நாணயங்கள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள் கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவபஞ்சாசர சோஸ்திரம் கூறுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது.
குரு உங்கள் ராசிக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறில் சஞ்சரிப்பதால் குருவுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளிய பிராமணர்களுக்கு தானம் செய்வது நல்லது. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.